வரலாறு அதை பற்றி படிக்கும் போதே நமக்குள் ஒருவித எதிர்பார்ப்பும் வந்துவிடும். நாமும் அந்த காலகட்டத்தில் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்ற எண்ணமும் பிறக்கலாம். இப்படி சோழர்கள் காலத்தில், திப்பு சுல்தான் காலத்தில் நாம் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்பதையும் நாம் கற்பனை செய்திருக்கலாம். ஒருவேளை நாம் நல்ல அரசர்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ? அறுபது மனைவிகளையும் ஒரே இடத்தில் கொடூரமாக கொன்ற ஈவு இரக்கமற்ற அரசன் ஒருவனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கர்நாடக மாநில வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு, கொடூர சம்பவம் நிகழ்ந்ததே கிடையாதாம். அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு நிகழ்வின் அடையாளம்தான் சாத் கப்பாரில் உள்ள நினைவு சின்னங்கள். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்போதைய கர்நாடக மாநிலத்தில் உள்ள பிஜாப்பூரில் நிகழ்ந்தது இந்த கொடூரம். அந்த காலத்தில் சத்ரபதி சிவாஜி பெயரை கேட்டாலே மக்கள் பயந்து நடுங்குவார்களாம். அவர் படையெடுத்து வந்தால் நிச்சயம் அவருக்குத்தான் வெற்றி என்று பேசிக் கொண்டுள்ளார்கள். இதனால் இஸ்லாமிய அரசர்களுள் சிலர் இவர் மீது பொறாமை கொண்டிருந்தனர். எனினும் அவரை வெற்றி கொள்ள முடியாது என்று நினைத்து கொண்டனர். அதிலும் ஒரு அரசன் சிவாஜியை எதிர்க்க துணிந்தான். யார் யாரோ சொல்லியும் கேட்காத அப்சல்கான் சிவாஜியுடன் போருக்கு தயாரானான். போர் சிவாஜி அல்லது அப்சல்கானுக்கு யமனாக வரும் என நினைத்தால் உண்மையில் இதனால் பேராபத்துக்குள்ளானது அப்சல்கானின் மனைவிகள்தான். அப்சல்கான் கொடூர முறையில் கொலை செய்த அவனது மனைவிகள் அனைவருமே மிகவும் அப்பாவிகள். அவர்களின் சாவு நெருங்குவதைக் கண்டும் அவர்கள் கண் கலங்கவில்லை. ஜோதிடத்தில் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்த அப்சல்கான் அதை நம்பியே எல்லா வேலைகளையும் செய்து வந்தான். போர்க்காலம் நெருங்கும் முன் ஜோதிடரை அழைத்து இந்த போரில் யார் வெற்றி பெறுவார் என கேட்டான் அப்சல்கான். அதில் என்ன நடந்தது தெரியுமா? இந்த முடிவை கேட்டது அப்சல்கானின் உலகமே இருண்டது. ஆம், சிவாஜியை எதிர்த்து போரிட்டால் அப்சல்கான் உயிரிழக்க நேரிடும் என ஜோதிடர் கூறியுள்ளார். போர் சூழல் நெருங்க நெருங்க என்ன நடக்கப் போகிறது என்று அப்சல்கானுக்கு ஒரே பதற்றம். அப்சல்கான் தான் ஒருவேளை இறந்துவிட்டால் தன் மனைவியர்களை வேறு யாரும் திருமணம் செய்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். இதனால் அந்த கொடூர முடிவை எடுத்தான். அந்த அறுபது பேரையும் ஓரிடத்துக்கு அழைத்தான். அங்கு சுற்றிலும் படை சூழ அறுபது பேரும் வந்து சேர்ந்தனர். அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்று கூட தெரியாது. அறுபது பேரும் வந்தனரா என்பதை உறுதி செய்து கொண்டு அவர்களை கொல்ல படையினருக்கு உத்தரவிட்டான். அதுவும் கொடூரமான முறையில். அறுபது பேரில் படையிலிருந்தும் தப்பி சென்ற இரண்டு பேரை கண்டுபிடித்து அவர்களையும் கொன்றான் அந்த கொடூரன். அவர்கள் இறந்து விட்டனரா என்பதை பரிசோதித்த பின் அவர்களின் உடல்களை அறுபது கல்லறைகளில் புதைத்தான். அந்த கல்லறைகள் இருக்கும் இடம் சாத் கபார் என்று அழைக்கப்படுகிறது. இது அப்சல்கான் மற்றும் அவனது அப்பாவி அறுபது மனைவியர்களின் கல்லறைகளை கொண்டுள்ளது. இந்த சாத் கப்பார் ஒரு சுற்றுலா பிரதேசம். இங்குள்ள கல்லறைகளை உலகெங்கிலும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு செல்கின்றனர். பின்னர் போருக்கு சென்ற அவனது படைகள் தோல்வியுற்றது. இதனால் சிவாஜியின் கையால் அப்சல்கான் கொல்லப்பட்டான். ஜோதிடர் சொன்னபடியே நவம்பர் பத்தாம் தேதி கொல்லப்பட்டான் அப்சல்கான்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.